Welcome viewers. அது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியில் சேலம் டு கோவை செல்லக்கூடிய ஆறு வழி சாலையில் காலையில் ஒரு நபர் வாக்கிங் போயிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி வாக்கிங் போகும்போது அவரை ஒட்டி ஒரு கார் வந்து இறங்குது. அந்த கார்ல இருந்து சடான்னு ஒரு ஐந்து பேர் கொண்ட கும்பல் இறங்கி வந்து அவரை சராமரியா விட்டுட்டு திரும்ப அவங்க வந்த கார்ல எஸ்கேப் ஆகுறாங்க. இப்போ வேற இன்னொரு நபர் அந்த வழியா வராரு. அது மாதிரி வந்து பார்க்கும்போது ஒரு நபரை ரத்த வெள்ளத்துல துடி துடிச்சிருக்கிறத பார்த்து உடனே நூத்தி எட்டுக்கு அவர் கால் பண்றாரு. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அங்க வந்து பார்க்காங்களோ இவர் வந்து இறந்தே போயிறாரு. பிறகு இது வந்து போலீஸ் கேஸா மாறுது. போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து அந்த நபரை பார்த்து அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கறாங்க. அவ்வாறு பார்க்கும்போது அவர் வந்து அவிநாசியை சார்ந்த ரமேஷ் கார் கன்சல்டன்சி அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது. பிறகு அவங்களுடைய வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த சடலத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்றாங்க. அது மாதிரி அட்டாப்சி பண்ணதுல இவருடைய உடம்பில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இடங்களில் வெட்டு காயங்கள் ஏற்பட்டு அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி துடி துடிச்சு இறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகுது. பிறகு அவங்களுடைய உறவினருக்கு இந்த சடலத்தை கொடுத்துட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ் வந்து என்கொயரி ஆரம்பிக்கிறாங்க. அவ்வாறு என்கொயரி ஆரம்பிக்கும் போது அந்த பைபாஸ் ரோட்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு செக் பண்ணி பார்த்ததுல ஒரு ஐந்து நபர்கள் அதில் சிக்கிறாங்க. அந்த ஐந்து நபர்களையும் போயிட்டு கைது பண்ணி விசாரணை மேற்கொள்ளும் போது நாங்க தான் இந்த கொலையை பண்ணோம், ஆனா நாங்க வந்து கூலிப்படை, எங்களை இந்த கொலையை பண்ண சொல்லி வேற இன்னொரு நபர் தான் எங்களை ஏவி விட்டாரு, அதற்கு எட்டு லட்சம் ரூபாய் வந்து அவங்க விலையும் பேசினாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த நபர் யார் அப்படின்னா சையத் இர்ஃபான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். ஸோ இப்போ போலீஸ் வந்து அந்த சையத் இர்ஃபான் போயிட்டு கைது பண்ணி விசாரணை மேற்கொள்ளும் போது அந்த கொலையை நான் தான் பண்ண சொன்னேன், ஆனா எனக்கு வேற இன்னொரு நபர் அந்த கொலை பண்ண சொல்லி மேல் இடத்துல ஆர்டர் கிடைச்சது, ஆகையினால தான் நாங்கள் அந்த கொலையை பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவரு சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த மேல் இடம் யாரு, அதாவது சையத் இர்ஃபான் சொல்லக்கூடிய அந்த மேல் இடம் யாரு, எதற்காக தேவையில்லாம எங்கேயோ வாக்கிங் போகக்கூடிய ஒரு நபரை இவங்க வெட்டுறாங்க அப்படின்றத பத்தி தான் பிரீஃபா பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியில் ரமேஷ் மற்றும் அவருடைய மனைவியான விஜயராணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு தம்பதிகள் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. இது மாதிரி வாழ்ந்துட்டு வர அவங்க சந்தோஷமா வாழ்ந்ததுக்கு ஆதாரமா இரண்டு மகள்களையும் அவங்க பெற்றெடுக்கிறாங்க. இதில் வந்து ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் வந்து ஊட்டி, அவர் பிழைப்புக்காக திருப்பூர் வந்திருக்கிறாரு. திருப்பூர்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா கார் கன்சல்டன்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. இது மாதிரி நடத்திட்டு இருக்கும்போது தன்னுடைய வீர அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள் வரும். பொதுவாகவே கணவன் மனைவி அப்படின்னா சின்ன சின்ன சண்டைகள் வரும் இல்லையா, அது மாதிரி தான் இவங்க வீட்லேயும் சின்ன சின்ன சண்டைகள் வந்திருக்குது. இப்போ ரமேஷ் என்ன பண்றாருன்னா தன்னுடைய கன்சல்டன்சியில் ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன தவறுகள் கூட தன்னுடைய மனைவி மேல அதை ஆத்திரமா, அதாவது கோபமா காட்டியிருக்கிறாரு. ஸோ இது நாளடைவில் விஜயராணி வந்து தன்னுடைய கணவன் மீது மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தையும் வேதனையும் ஏற்படுத்தியிருக்குது. கிட்டத்தட்ட சொல்லப்போனா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய கொடூரம் செய்யக்கூடிய ஒரு நபர் மாதிரி அவங்களுடைய மைண்ட் செட் அமைஞ்சிடுச்சு. இப்போ விஜயராணி என்ன பண்றாங்க அப்படின்னா இவரு கிட்ட வாழறதை விட நம்ம இறந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லி போய் சூசைட் வந்து அட்டன் பண்றாங்க. ஆனா அந்த சூசைட்ல அவங்க இறக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. ஸோ இந்த இரண்டு பெண் குழந்தைகளும் அனாதையா நின்று போயிடும். என்னதான் அப்பா இருந்தாலும் ஒரு அம்மா இருந்து ஒரு குழந்தையை வளர்க்குற மாதிரி வளர்க்க முடியாது அப்பா அப்படின்னு சொல்லி நினைத்த அந்த விஜயராணி அந்த சூசைட் அப்படின்ற அந்த எண்ணத்தை விட்டு வெளியே வந்துடுறாங்க. பட் இருந்தாலும் நமக்கு தன்னுடைய கணவன் கிட்ட கொஞ்சம் கூட செட்டே ஆகலை, எப்படியாவது வந்து டிவோர்ஸ் கொடுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணா அதுவும் வந்து கேன்சல் ஆகுது. ஏன் அப்படின்னா ஒருவேளை டிவோர்ஸ் அப்ளை பண்ணி அது கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா தன்னுடைய கணவன் கார் கன்சல்டன்சி, ஸோ அவர் வந்து பணக்காரன், ஒரு பெண் இல்லைன்னா இன்னொரு பெண்ணுன்னு பார்த்துன்னு போயிடுவாரு. ஆனா தமக்கு பிறந்த அந்த பெண் குழந்தைகள், இரண்டு பெண் குழந்தைகள் அனாதையா நின்று போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மன வருத்தத்துல டிவோர்ஸும் அவங்க திரும்ப போயிட்டு கேன்சல் பண்ணிடுறாங்க. இது மாதிரி போக ஒரு நாள் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய மகளுக்கு பர்த்டே வருது. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேக்கரிக்கு போகிறாங்க. பேக்கரிக்கு போயிட்டு அங்க தன்னுடைய மகளுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அங்கிருந்து என்ன பண்றாங்கன்னா கேக் ஆர்டர் பண்ணி வாங்கி கொண்டு வராங்க. வாங்கி கொண்டு வந்து தன்னுடைய மகளுடைய பர்த்டேவை அவங்க கொண்டாடுறாங்க. அப்போ அந்த வீட்டுக்கு ஒரு நபர் வராரு. அவர் யார் அப்படின்னா சையத் இர்ஃபான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கேக் சொன்ன இல்லையா, அது பேக்கரி கடை வச்சிருக்கிறாருன்னு. ஸோ பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சது, ஆகையினால நம்ம போயிட்டு அந்த குழந்தைக்கு விஷ் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த நபர் வராரு. அவர் வந்தாரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த குழந்தைகளை ரொம்ப பாசமாகவும் அன்பாகவும் பேசுறாரு. இதை பார்த்ததுமே விஜயராணிக்கு அப்படியே ஒரு பூரிப்பாகிறாங்க. ஏன் அப்படின்னா தன்னுடைய கணவன் இது மாதிரி நம்மளுடைய பசங்களை ஒரு அன்பாகவும் ஆசையாகவும் பேசுனதே கிடையாது. ஆனா யாரோ ஒரு நபர் இவர் நான் தன்னுடைய மகள் கிட்ட இவ்வளவு அன்பாகவும் பாசமாகவும் பேசுறாரு அப்படின்னு சொல்லி விஜயராணி அப்படியே பூரிப்பாகிறாங்க. அப்போ இவர் ரொம்ப நல்ல நபர் போல அப்படின்னு சொல்லி தொடக்கத்துல ஃபர்ஸ்ட் இப்படி தான் அவங்க ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. பிறகு அடிக்கடி பேக்கரிக்கு போறது, அங்க இருக்கக்கூடிய பலகாரங்கள் பண்டங்கள் ஏதாவது வாங்கி கொண்டு வர்றது, இவங்க சாப்பிட்றது, இது மாதிரி இருக்க இது கொஞ்சம் கொஞ்சமா விஜயராணுடைய கணவனான ரமேஷுக்கு தகவல் கசியுது. உங்களுடைய மனைவி வந்து அடிக்கடி வந்து பேக்கரி போயிட்டு வராங்க, அங்க பேக்கரியில் ஒர்க் பண்ற அந்த சையத் இர்ஃபான் சொல்லக்கூடிய ஒரு நபரோட உங்க மனைவிக்கு ஏதோ தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிய வர, ஏற்கனவே தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படக்கூடிய ரமேஷ் இப்போ பயங்கரமா கோவப்படுறாரு. ஒரு காலத்துல விஜயராணியை பயங்கரமா சராமரியா அடிச்சு போய் அடிச்சிடுறாங்க. ஸோ இதுல விஜயராணி ஒரு ரெண்டு மூணு நாள் எழுந்துக்க முடியாத அளவுக்கு கூட போயிருது. ஸோ இருந்தாலும் விஜயராணி எனக்கு தேவை ஒரு அன்பா பேசக்கூடிய நாலு வார்த்தைகள், அது வந்து ரமேஷ் கிட்ட, அதாவது ரமேஷ் கிட்ட கிடைக்கல. இருந்தாலும் அது இர்ஃபான் எனக்கு அந்த அன்பாக பேசக்கூடிய வார்த்தைகளும் தன்னுடைய மகள்கிட்ட அவங்க நடந்தக்கூடிய விதமும் விஜயராணிக்கு இர்ஃபான் மீன் மீது அந்த ஏற்பட்ட அந்த காதல், திருமணம் மீறிய உறவு விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு போகவே இல்லை. இப்பதான் திரும்ப ரமேஷ் என்ன பண்றாரு அப்படின்னா, உனக்கு வாழ முடிஞ்சா என்கிட்ட வாழு, இல்லைன்னா எவனையும் சொல்ற இல்லையா அவனா கூடயோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி ரமேஷ் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ரமேஷ் தான் சொல்லிட்டாரு. ஏற்கனவே இவங்க பல முறை டிவோர்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே தான் தன்னுடைய கணவனை விட்டு பிரியணும், ஆனா தன்னுடைய மகளுக்காக அவங்க வாழணும் அப்படின்னு சொல்லி நினைச்ச அந்த நபர் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னதான் நம்ம இர்ஃபானை போயிட்டு நம்ம திருமணம் செஞ்சிட்டாலும் அப்பயும் வந்து இந்த ரமேஷ் நம்மளுக்கு தொல்லை கொடுத்துட்டே தான் இருப்பான். ஆகையினால ரமேஷ் எப்படியாவது தூக்கணும், ரமேஷ் இல்லாத இடத்துல இர்ஃபானை வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா தன்னுடைய மகள்கள் கூட இர்ஃபான் மீது ரொம்ப பற்றும் பாசமா இருக்கிறாங்க. அதே மாதிரி இர்ஃபானும் தன்னுடைய மகள்கள் மீது ரொம்ப பற்றும் பாசமா இருக்கிறான். ஆனா கணவன் என்ற போர்வையில் வசிக்கக்கூடிய, தான் கூட வாழக்கூடிய, தான் கூட படுத்து குழந்தை பெடுத்து தான் கூட படுத்து குழந்தை பெற்றுக்கிற அந்த ரமேஷ் கொஞ்சம் கூட நம்ம மீதும் பாசம் இல்லை, நம்ம பசங்க மீதும் பாசம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்த விஜயராணி இந்த ரமேஷை எப்படியாவது இந்த உலகத்தை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் தீட்டுறாங்க. அது மாதிரி திட்டம் தீட்டும் போது சையது கிட்ட போயிட்டு சொல்றாங்க, எனக்கு நீ மறுவாழ்வு கொடுப்பியா, என்னுடைய பசங்களை நீ நல்லா பார்த்துப்பியா அப்படின்னு சொல்லி. சையத் இன்ஃபார்ம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ இந்த ரமேஷ் வந்து எனக்கு தேவையில்லை, அவர் வந்து எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியே முதல்ல வந்து பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்க. எப்படின்னா கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதற்கு இன்ஃபார்ம் என்ன சொல்றாரு அப்படின்னா, வேணாம், அதெல்லாம் தேவையில்லை, நான் இப்ப இருக்கிற மாதிரியே நண்பனாவே இருக்கிறேன், உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, நான் எல்லாமே பூர்த்தி செய்யறேன். இதுவரை உன்னுடைய பசங்களுக்கும் நான் நல்லா பாசமா இருந்தேன், உங்களையும் நான் பல முறை, அதாவது திருமணம் மீறிய உடல் உறவுல நான் பல முறை உங்களை நான் திருப்தி பண்ணியிருக்கிறேன், இதே மாதிரி நாம் காலம் ஃபுல்லாக இருந்துருவோம் அப்படின்னு சொல்லி சையது சொல்றாரு. இருந்தாலும் எனக்கு ரமேஷ் பார்த்தாவே பயங்கர கோபமா இருக்கு, பயங்கர வெறுப்பா இருக்கு. அவர் என்ன ஒவ்வொரு நாளும் சித்திரவதை பண்ணி என்ன துடிக்க துடிக்க சாகடிச்சிட்டு இருக்கிறாரு. என்னுடைய என்னுடைய உயிர் போக முன்னே தயவு செய்து ரமேஷ் உயிரை தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் விஜயராணி போயிட்டு சையது கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சையது என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கொலையை டைரக்டா நான் பண்ண மாட்டேன், ஆனா எனக்கு தெரிந்த ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி வேற இன்னொரு நபருக்கு கால் பண்றாங்க. அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அந்த கொலை பண்ணணும் அப்படின்னா எட்டு லட்சம் ரூபாய் காசு செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இர்ஃபான் ரமேஷனுடைய மனைவியான விஜயராணி கிட்ட சொல்றாங்க, அந்த எட்டு லட்ச ரூபாய் நான் கொடுத்துறேன், அவரை தூக்க சொல்லு அப்படின்னு சொல்லி விஜயராணியும் இர்ஃபான் கிட்ட சொல்ல, இர்ஃபான் அந்த நபர்கிட்ட சொல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்களுடைய கணவன் எங்கெல்லாம் போவார் எங்க வருவார் அப்படின்றத எங்களுக்கு தெளிவா சொல்லுங்க. காலையிலிருந்து நைட்டு இரவு தூங்கும் வரை அவர் எங்கெங்கெல்லாம் போவார் எங்கெல்லாம் வருவார் அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் தினசரி காலையில் எழுந்து அந்த வழியா, அதாவது சேலம் டு கோவை செல்லக்கூடிய ஆறு வழி சாலையில வாக்கிங் போவார், அங்கேயே முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி விஜயராணி சொல்லியிருக்கிறாங்க. இது கரெக்டாக ஃபாலோ பண்ண அந்த மூன்றாவது நபர், அந்த கொலை செய்யக்கூடிய அந்த மூன்றாவது நபர் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய கூலிப்படைக்கு சொல்லிவிடாரு. அதே மாதிரி வராங்க, இந்த கொலையை செய்து முடிக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த முன்னாடி சொன்ன இந்த சம்பவம் எல்லாமே நடக்குது. இப்போ போலீஸ் நேராக போயிட்டு விஜயராணி கிட்ட போயிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. உன்னுடைய கணவனுக்கு இங்க ஏதாவது உங்க வீட்டுல யாராவது வந்து சம்மந்தப்பட்ட இந்த கொலைக்கு சம்மந்தப்படுற மாதிரி நீங்க உங்களுக்கு யார் மேலாம் சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா விஜயராணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதுவுமே செய்யாத மாதிரி எனக்கும் இந்த கொலைக்கும் சுத்தமா எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனா என்னுடைய கணவன் கான் கன்சல்டன்சி நடத்துறாரு, ஆகையினால அங்க அவருக்கு நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க, அந்த நிறைய எதிரிகள்ல யார் இந்த வேலையை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் இப்போ இது எல்லாமே அறிந்த போலீஸ் விஜயராணி கைது பண்றாங்க. விஜயராணி கைது பண்ணி விஜயராணி மற்றும் அதில் ஈடுபட்ட கிட்டத்தட்ட எட்டு நபர்களை சிறையில் வச்சு அவங்க இப்போ சிறைச்சாலையில களி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் அதாவது ரமேஷ் வந்து தன்னுடைய மகள்கள் மற்றும் தன்னுடைய மனைவி கிட்ட அவர் பாசமா நடந்துக்கல, சரிங்களா? அதற்காக வேற இன்னொரு நபர் வந்து தேடி போயிட்டா அவரு கொடுக்கக்கூடிய அந்த பாசமும் அந்த அன்பும் வந்து உண்மையா பாசமா இருந்தாலும் இந்த சமூகத்துல அதை ஏத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த சமூகத்துல அதற்கு பேர் வந்து கள்ளக்காதல், அதாவது திருமணம் மீறிய உறவு அப்படின்னு சொல்லி இன்னொரு பேர் இருக்கு, சரிங்களா? ஸோ விஜயராணி சையதுகிட்ட ஒரு நண்பரா இருந்திருக்கலாம். ஆனா தன்னுடைய கணவன் வந்து கொலை பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு போனது விஜயராணி செய்த தப்பு. இது எல்லாத்தையும் விட மீறி ரமேஷ் ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய தவறு. ஏன் அப்படின்னா தன்னுடைய மனைவி கிட்ட பாசமா இல்லைன்னா கூட தான் பெத்த அந்த மகன் அந்த மகள்கள் கிட்ட ஒரு பாசமா நடந்திருக்கலாம், அவர் அதையும் பண்ணல, சரிங்களா? ஸோ இது மாதிரி அதாவது ரமேஷ் மாதிரியும் இருக்காதீங்க, விஜயராணி மாதிரி இருக்காதீங்க. இது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருந்தா இர்ஃபான் அதாவது சையத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் மாதிரி மூன்றாவது ஒரு நபர் உங்களுடைய குடும்பத்துல வந்து உங்களுடைய குடும்பத்தை இது மாதிரி நாசம் செஞ்சிருவாங்க அப்படின்றத இங்க புரிஞ்சு இது மாதிரி யாரும் நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நீங்க அப்படின்னு சொல்லிக்கோங்க.